الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 93வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட கூட்டத்தினருக்கும் ஃபிரௌனிடம் இருந்தும் ஃபிரௌனுடைய அந்த கொடுமையிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிம்மதி அளித்தான். அவர்கள் ஃபிரௌன் வசித்து வந்த அந்த நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்து அவர்கள் பலஸ்தீன அந்த பூமிக்கு பரக்கத்தான பைத்துல் முகத்தஸ் இருக்கிற அந்த இடத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்கிறான், வலகத் பவ்வஅனா பனி இஸ்ராயீல முபவ்வஅ சிதுகின். பனி இஸ்ரவேலர்களை நாம் சிறப்பான நிலப்பரப்பில் நாம் குடி அமர்த்தினோம். வரசக்னாஹும் மினத் தய்யிபாத்தி, பரிசுத்தமானவைகளை தூய்மையானவைகளை அவர்களுக்கு நாம் உணவாக வழங்கினோம். ஃபமஹ்தலஃபு, அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. ஹத்தா ஜாஅஹுமுல் இல்ம், அவர்களுக்கு அந்த ஞானம், அவர்களுக்கு அந்த போதனை வருகிற வரையிலும். அவர்கள் அந்த போதனை வந்த பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலுமிருந்து அந்த வழிகாட்டுதல் வந்த நேரத்தில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அதற்கு முன்பாக அது வரையிலும் அவர்கள் கருத்து வேறுபாடு அவர்களுடைய மார்க்கத்திலே அவருடைய சமூகத்திலே கொள்ளவில்லை. இன்ன ரப்பக யகுதி பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன். அவர்கள் எந்த ஒன்றில் கருத்து வேறுபாடில் ஆகியிருந்தார்களோ அதனை கியாமத்து நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸத்தின் பக்கம் செல்கிறார்கள். ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதற்கு பிறகு ஃபிரௌனுடைய அந்த பட்டாளத்தை விட்டும் நீங்கி அவர்கள் பைத்துல் முகத்தஸத்தில் பனி இஸ்ரவேலர்களை குடியமர்த்துவதற்காக வேண்டி சொல்கிறார்கள். நபிமார்கள் வாழ்ந்த இடம், அங்கு அமாலிகா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் ஆட்சி செய்து வந்தது. சர்வாதிகாரிகளாக இருந்தார்கள் அந்த கூட்டத்தினர்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த பைத்துல் முகத்தஸத்தில் நாம் தங்க வேண்டும் என்று சொன்னால் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அந்த அமாலிகா அந்த கூட்டத்தினரை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்ன பொழுதுதான் அந்த பனி இஸ்ரவேலர்கள் பயந்து, நீங்களும் உங்கள் ரப்பும் போய் போர் செய்யுங்க, நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னாங்க. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பைத்துல் முகத்தஸத்துக்கு போகிற வழியிலேயே மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தான். 40 ஆண்டுகள் தீஹ் என்ற மைதானத்திலேயே அவர்கள் இருந்தார்கள். இரவிலே தூங்குவார்கள், ஒரு நாள் முழுவதும் நடந்து வந்து ஒரு இடத்திலே தங்குவார்கள். தூங்கி எழுந்ததுக்கு பின்பு பார்த்தால் அவர்கள் எங்கே இருந்து ஆரம்பித்தார்களோ அங்கே சென்று விடுவார்கள். இப்படியாக 40 ஆண்டுகள் அங்கே கஷ்டப்பட்டார்கள். அந்த கஷ்டத்திலே நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். கொஞ்ச நாளும் கழித்து இவர்களோடுடைய அந்த இவர்களோடு இருந்து இவர்களோடு பயணித்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இவர்கள் மேல் இவர்கள் கேட்ட கேள்விகள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ரொம்ப துன்புறுத்தி அவர்களை சரியான முறையில் கண்ணியப்படுத்தாமல் இந்த நிலையில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு யூஷா இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி வந்ததற்கு பின்புதான் அந்த அமாலிகா அந்த கூட்டத்தினர்களை வீழ்த்தி அவர்களோடு போர் செய்து பைத்துல் முகத்தஸத்திற்கு போய் அவர்கள் குடியமர்த்தினார்கள். அப்போ இவ்வாறாக அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு சலுகைகளை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அப்பொழுது அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் இருந்தார்கள். அவர்களுக்கு எப்பொழுது வேதம் வந்ததோ, தௌராத் வேதம் வந்ததற்கு பின்பாக அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ள ஆரம்பித்தார்கள். பல பிரிவுகளாக அவர்கள் பிரிந்தார்கள். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலும் அந்த யூதர்கள் வாழ்ந்து வந்தார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையை பற்றி அவர்கள் சிறப்பாக பேசினார்கள். வந்ததற்கு பின்பு பெருமானாரை அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, கருத்து வேறுபாடு கொண்டார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பனி இஸ்ரவேலர்கள் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னல் யஹூத இஹ்தலஹு அலா இஹ்தா வ சபஈன ஃபுர்கா. அவர்கள் 71 கூட்டமாக பிரிந்தார்கள். நசராணிகள் 72 கூட்டமாக பிரிந்தார்கள். வசத் சதஃப்தரிகு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்து அலா சலாசின் வ சபஈன ஃபுர்கா, 73 கூட்டமாக பிரியும். அதில் ஒன்றுதான் சொர்க்கத்திற்கு செல்லும், 72 கூட்டமும் நரகத்திற்கு தான் செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது, கீழ மன்ஹும் யா ரசூலல்லாஹ், பெருமானத்தில் கேட்கப்பட்டது, அந்த ஒரே ஒரு கூட்டம் மாத்திரம் சொர்க்கத்திற்கு செல்லும் என்கிறீர்களே, அந்த கூட்டம் எது? மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என் தோழராகிய சஹாபாக்களும் எந்த வழிமுறையை பின்பற்றி வாழ்கிறோமோ அதனை பின்பற்றி நடப்பவர்களுக்குத்தான் அந்த சொர்க்கம் உண்டு என்று, அது அல்லாத 72 அந்த கருத்து வேறுபாடு கொண்ட அந்த குழப்பமான கூட்டங்கள் நரகத்திற்குத்தான் செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியாக அந்த பனி இஸ்ரவேலர்கள் மிக பெரும் கருத்து வேறுபாடுக்குள்ளே ஆனார்கள். அவர்களுக்கு எப்பொழுது வேதம் வழங்கப்பட்டதோ, அவர்களுக்கு எப்பொழுது ஞானம் வழங்கப்பட்டதோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த கருத்து வேறுபாடு கொண்ட அந்த நிலையை நாளை மறுமை நாளிலே அவர்களுக்கு தெளிவுபடுத்துவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆகவே கருத்து வேறுபாடு இல்லாமல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாகிய நாம் பெருமானாருடைய சஹாபாக்கள் அந்த வாழ்ந்த வழிநடத்திய அஹ்லு சுன்னா வல் ஜமா அந்த கொள்கையிலே நிலைத்து நின்று வாழ்கிற பாக்கியத்தை, அத்தோடு மரணிக்கிற அந்த நிலையிலேயே கலிமத்து தௌஹீதோடு மரணிக்கிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.